ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து Varalakshmi Nombu return gift series. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போகிற plate இது வந்து எண்பத்தி ஒம்பது ரூபா இதோட ப்ரைஸ். இது பாருங்கள், கோல்டன் ஃப்ளவர் மாதிரி இருக்குது. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஒம்பது ரூபா தான். இதுவும் வந்து மினிமம் பத்து பீஸ் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா நம்ம வந்து டெலிவரி பண்ணுறோம். இங்கே கடைக்கு வந்து டேரெக்டாக வாங்குறீங்க அப்படின்னா வந்து ஷிப்பிங் எதுவும் கிடையாது. இல்லை நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணோம் அப்படின்னா வந்து ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் ஆட் ஆகும், வேறு எந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட்டும் கிடையாது. இந்த பிளேட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஒம்பது ரூபா. இப்படியே தான் உங்களுக்கு வந்து கிஃப்ட் பேக்கிங் வந்து பண்ணி உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகும். இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் அப்படியே வந்து உங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கு நீங்கள் அழகாக வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்துடலாம். இப்போ இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத நான் ஓப்பன் பீஸ்லேருந்து காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி பெரிய சைஸாகவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பொட்டு பேக்கெட்டு, அதுக்கப்புறமா ஒரு சீப்பு, பெரிய சைஸ் சீப்பு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், ரெகுலராக யூஸ் பண்ணுற சைஸ் சீப்பு தான் இது. அதுக்கப்புறமா மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான ஒரு மருதாணி cone, Singh cone தான் கொடுக்குறோம். நீங்கள் வச்சிங்கன்னா அதிலே சூப்பராக இருக்கும் உங்கள் கையிலையும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு valayal, இதுவுமே அழகாக ஒரு பேக்கெட்டில் போட்டு உடையாத அளவுக்கு சேஃப்டியாக தான் நம்ம வந்து அமுச்சு விடுவோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும் பேக்கிங் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு plate. ஆல்ரெடி போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த plate மட்டுமே கூட நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற வீடியோ கூட இருக்குது. நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம் வரலட்சுமி return gifts. இது எந்த மாதிரி உங்களுக்கு வேணும் வேணுமோ அதை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்கள் வரலட்சுமி நம்ம வந்து சிறப்பாக வந்து செலிப்ரேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வர்றது ஒரு லீஃபு, manjal குங்குமம் லீஃபு, அதுக்கப்புறமா ஒரு thali kaiyuru. இந்த பிளேட்டில் வந்து இந்த மாதிரி வந்து வச்சு கொடுக்குறோம் நம்ம, சரிங்களா? சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இது பாருங்கள், இந்த ஃப்ளவர் பவுலு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றது, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி பேக்கிங்கில் உங்கள் வீட்டுக்கு வந்து டெலிவரி ஆகும். நீங்கள் அழகாக வந்து உங்கள் வரலட்சுமி நோம்பில் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் வந்து கொடுக்கலாம். மினிமம் வந்து பத்து பீஸ் நீங்கள் ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும், ப்ளஸ் ஷிப்பிங்கு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.